கோயமுத்தூர் thattapayar sadham காராமணி, அதாவது தட்டைப்பயிரை வச்சு 20 நிமிஷத்தில் ஈஸியாக ஒரு வெரைட்டி ரைஸ் சூப்பர் டேஸ்டியாக செஞ்சிடலாங்க. பல சத்துக்கள் நிறைஞ்ச இந்த தட்டைப்பயிர் சாதத்தை
லஞ்ச் பாக்ஸ்க்கு தாராளமாக செஞ்சு கொடுத்து அனுப்பலாங்க. thattapayar sadham செய்கிறதுக்கு ஒரு குக்கர் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வந்த உடனேயும் கடுகு பொரிஞ்ச உடனேயும் கொஞ்சமாக ஜீரகமும் சேர்த்துக்கோங்க. இந்த சாதத்துக்கு ஜீரகம் கண்டிப்பாக சேர்க்கணுங்க.
புரோட்டீன் சத்து அதிகமுள்ள இந்த தட்டைப்பயிறு சாப்பிட்றப்போ சிலருக்கு
கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வருங்க. அதை தவிர்க்கணுன்னா கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் போலவே இந்த சாதத்துக்கு பெருங்காயமும் கண்டிப்பாக சேர்க்கணுங்க. பெருங்காயம் பொரிஞ்சு வந்த உடனேயும் கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை சேர்த்துருக்கேங்க. நான் இன்றைக்கி ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் தோலை மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே முழுசாக சேர்த்துடுங்க. காரத்துக்கு 4 பச்சை மிளகாவும் 4 காஞ்ச மிளகாவும் சேர்த்துருக்கேங்க. அடுத்து பூண்டு ஒரு 10-15 பூண்டு போல் தட்டி எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. இந்த தட்டைப்பயிர் சாதத்துக்கு இந்த பூண்டு சேர்க்குறதால நல்லா வாசனையும் கூடங்க, கூடவே டைஜஷனுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். வெங்காயம், பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், பூண்டு எல்லாம் நல்லா வதங்குற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து 2 பெரிய சைஸ் பழுத்த தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 தக்காளி போதுமானதாக இருக்குங்க. நீங்கள் அரிசி கூட சேர்க்குறீங்கன்னா தக்காளி கூட இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு 2 நிமிஷம் போல் தக்காளி நல்லா குக் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. சில பேர் இந்த தட்டைப்பயிர் சாதத்துக்கு கொஞ்சமாக புளி கரைச்சி வடிகட்டி சேர்ப்பாங்க. நான் இது வரைக்கும் அது போல் புளி சேர்த்து இந்த தட்டைப்பயிர் சாதம் செஞ்சதில்லைங்க. பழுத்த தக்காளியை சேர்க்கறதால இதுலேயே புளிப்பு இருக்குங்க. தக்காளியில் புளிப்பு இருக்குன்றதால புளி சேர்க்குற அவசியம் நமக்கு இருக்காதுங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 1.5 டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள் வீட்டு பசங்க காரம் சாப்பிடாதவங்களாக இருந்தாங்கன்னா இந்த குழம்பு மிளகாய் தூளையோ தனி மிளகாய் தூளையோ கொஞ்சம் குறைச்சி சேர்த்துக்கோங்க. ஃப்ளேமை குறைச்சி வச்சுட்டு நம்ம சேர்த்துருக்கிற தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சாதத்துக்கு தேவையான உப்பை இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. உப்பு நல்லா கரைஞ்ச உடனேயும் சாதத்துக்கு தேவையான தண்ணி இந்த டைமில் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி 1 கப் அரிசி எடுத்திருக்கேங்க. 1 கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி கரெக்டான அளவாக இருக்குங்க. 2 கப் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டேங்க. சாதம் ரெடி பண்ணுறதுக்கு அரை மணி நேரம் முன்னாடியே நான் அரிசியை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. அரிசி ஊற வைக்கிற அதே டைமில் 1/2 கப் தட்டைப்பயிரை சுத்தம் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்து 4 விசில் விட்டு குக் பண்ணி எடுத்து தனியாக வச்சுருக்கேங்க. தண்ணி நல்லா கொதித்து வந்தோடனையும் ஊற வச்சுருக்கிற அரிசியை இதில் சேர்த்துக்கலாங்க.
அரிசியை சேர்த்துட்டு நம்ம வேக வச்சுருக்கிற தட்டைப்பயிரையும் இந்த டைமில் சேர்த்துக்கலாங்க. அரிசி தட்டைப்பயிறு ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு 3லேருந்து 4 விசில் விட்டு எடுத்திங்கன்னா தட்டைப்பயிர் சாதம் நல்லா மணக்க மணக்க ரெடி ஆகிடுங்க. நீங்கள் நெய் சாப்பிட்றவங்களா இருந்தால் குக்கர் மூடி போடுறதுக்கு முன்னாடி ஒரு 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா சாதம் இன்னும் நல்லா டேஸ்டியாக மணமாக இருக்குங்க. 4 விசில் விட்டு எடுத்த தட்டைப்பயிர் சாதம் பாருங்கள், நல்லா பொல பொலன்னு உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. இந்த தட்டைப்பயிர் சாதத்துக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்குங்க. கூடவே கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியலோ தயிரோ வச்சு சாப்பிட்டாலும் கூட இன்னும் யம்மியாக இருக்குங்க. இந்த சாதத்தை லஞ்ச் பாக்ஸ்க்கு தாராளமாக கொடுத்து விடலாங்க. இந்த தட்டைப்பயிர் சாதம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி செஞ்சு தான்னு சொல்லுங்கள். மறக்காமல் லைக் போட்டுருங்க அண்ட் மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் Meena's Life Style subscribe பண்ணிடுங்க. Thank you.